ஆச்சி சமையலில் வீட்டிலையே கறிவடகம், கூழ் வத்தல், சுக்கு பனங்கள் கண்டு பால் மிக்ஸ், சத்து மாவு, masala thool, milagai thool இதெல்லாமே வீட்டிலையே செஞ்சு சேல்ஸ் பண்ணுறோம். வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆச்சி சமையலில் சிக்கன், மட்டன், காய்கறி திரக்கல், பரட்டல் இதில் சேர்க்குற masala thool ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 200 கிராம் போல் சோம்பு சேர்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். கருகிராமல் வறுத்து எடுத்துக்கணும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து கசகசா, இது 250 கிராம். இதையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். கசகசா நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து பொட்டுக்கடலை 200 கிராம். கருகிராமல் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. சூடு வர வறுத்து விட்டாலே போதும். அடுத்து கல்பாசிப்பூ, இது வந்து 20 கிராம். நல்லா சூடு வர அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து இலை, இதுவும் 20 கிராம். நல்லா சூடு வர அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். எல்லா பொருளையும் கருகிராமல் வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து மல்லி, மல்லி வந்து 500 கிராம். இதை வந்து 2 பேட்சாக இல்லைன்னா 3 பேட்சாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. மல்லி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து விட்டுறணும், கருகிடக்கூடாது. நல்லா அந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். வறுக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இது கூட காஷ்மீரி மிளகா 100 கிராம், சம்பா மிளகா 200 கிராம் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு மிளகாவையும் நல்லா வெயிலில் வச்சு காய வச்சிடணும். இப்போ வறுத்து வச்சிருக்க பொருளோட இந்த மிளகாவும் சேர்த்து மெஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். இந்த masala thool சேல்ஸுக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கியாச்சு. இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சமைக்கிறதுக்கு ஒரு சின்ன பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. முடிய முடிய அப்புறம் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த masala thool சிக்கன், மட்டன், காய்கறி திரக்கல், பரட்டல் இது எல்லாத்துலேயும் சேர்த்து சமைச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட வாசமும் அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.